السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த ரமலான் மாதத்தில் என்னென்ன நற்காரியங்களை செய்தோமோ அனைத்தையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அதற்கு கூலியாக ரையான் என்கிற சொர்க்கத்தை வாக்களித்தது போன்று அந்த ரையானை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஆ மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாக்கின் அல்லாஹ் அல்லஃப பைனஹும் இன்னஹு அஸீஸுன் ஹக்கீம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் நாம் தான் ஒன்றுபடுத்துகிறோம், உங்களால் ஒன்றுபடுத்த முடியாது. இந்த உலகத்தையே நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் இரண்டு உள்ளங்களை ஒன்று சேர்க்கிற ஆற்றல் எனக்கு மட்டும்தான் உண்டு என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். பொதுவாக உள்ளத்தை பற்றி சொல்லுவாங்க, மனது குரங்கு போன்று சொல்லுவாங்க. ஏன்னா குரங்கு இருக்க மரத்தை ஒரு இடத்துல உட்கார, இங்கிருந்து அங்கத்தாவும் அங்கிருந்து இங்கத்தாவும். சின்ன பசங்க சேட்டை பண்ணா சொல்லுவாங்க, குரங்கு சேட்டை பண்றான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு இடத்துல உட்கார மாட்டான்னு சொல்லி. அது குழந்தைகளுக்குள்ள இருக்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. குழந்தை விளையாடினாதான், ஓடினாதான், ஆடினாதான், சேட்டை பண்ணாதான் அழகா இருக்குமே தவிர, குழந்தைங்க ஆடல்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல அமைதியாக இருந்துச்சு அது பெரிய ஆபத்தா போயிடும். நம்ம வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க, அப்பப்போ அடிச்சுக்குவாங்க, கொஞ்சிக்குவாங்க, எல்லாமே செஞ்சுக்குவாங்க, அது அழகு. ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டான்னு வச்சுங்களேன், உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க, தாய்க்கும் ஒன்று ஓடாது, அப்பனுக்கும் ஒன்று ஓடாது. பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ பிள்ளைகிட்ட கேட்பாங்க, என்னடா ஆச்சு ஏதாச்சும் கேட்பாங்க. ஒன்றுமே இல்லைன்னா டாக்டர்கிட்ட தூக்கி போயிடுவாங்க. என்ன காரணம்? ஆடின புள்ள ஆடாமல் உட்காந்துட்டு இருக்கானே, ஓடின புள்ள ஓடாமல் உட்காந்துட்டு இருக்கானே அப்படின்னு. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, குழந்தைங்க சேட்டை பண்ணா கூட குரங்கு சேட்டை பண்றான் அப்படிம்பா. என்ன காரணம்னா, சேட்டை ரொம்ப ஜாஸ்தியா போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த குரங்கு இருக்கிற ஒரு மரத்துல சும்மா இருக்காது, இங்கிருந்து அங்கத்தாவும் அங்கிருந்து இங்கத்தாவும் மரத்துல வாழை போட்டு தூக்கிக்கிட்டு கீழே விழுந்து அடிக்கும், என்னென்னமோ சேட்டை செய்யும்ல. அந்த மாதிரி மனது ஒரு குரங்கும்பாங்க. ஒரு மனசே குரங்கு அப்படின்னா இரண்டு மனசை ஒன்று சேர்க்கிறது சாதாரண விஷயமா? அல்லாஹ் அக்பர், அது அவனால மட்டும்தான் முடியும். அதனால கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்துன், உடம்புல ஒரு சதத்துண்டு இருக்குது. இதா சல்ஹத் சல்ஹத் குல்லுஹும், அது சரியாயிருச்சுன்னா உடல்ல எல்லா பார்ட்டும் சரியாயிரும். அது கெட்டு போய்விட்டால் வயின் ஃபசதத் ஃபசதத் குல்லுஹும், அது கெட்டு போச்சு எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னா சொல்லிட்டு சொன்னாங்க. அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்றார்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுது உள்ளம் சீர்பெறுகிறதோ ரசூலுல்லாஹி சொல்வாங்க, கல்புல் முஃமின் அர்ஷுல்லாஹ், மூமின்களுடைய உள்ளம் தான் அல்லாஹ்வின் சிம்மாசனம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார். இப்போ உள்ளம் பரிசுத்தமாயிடுச்சு அப்படின்னா அங்க அல்லாஹ் குடிகொள்ளக்கூடிய குடிலாக மாறுகிறது. அந்த உள்ளம் சரியில்லை என்று சொன்னால் சைத்தான் குடிகொள்ளும் இல்லமாக அது மாறிவிடுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். ஒரு உள்ளத்துக்கே இவ்வளவு சேட்டை அப்படின்னா ஒரு உள்ளத்தை இன்னொரு உள்ளத்தை ஒன்று சேர்க்கிறது அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை. இந்த வசனம் ஏன் இறங்குச்சு அப்படின்னா, மதினால அவுஸ் என்கிற ஒரு கோத்திரம், ஹஸ்ரஜ் என்ற கோத்திரம், இரண்டு கோத்திரத்தார்கள் மத்தியில கடுமையா சண்டை. எந்த அளவுக்குன்னா, என் அப்பா இப்படி உன் அப்பா இப்படி பெருமை பேசி பேசி தலைமுறை தலைமுறையா வெட்டிக்குவாங்க, தலைமுறை தலைமுறையா கொலை செஞ்சுக்குவாங்க. அப்படி ஒரு மோசமாக கிடந்த அந்த பாழடைஞ்ச உள்ளத்தை அந்த இரண்டு சமூகத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இஸ்லாம் என்கிற ஒரு புனித மார்க்கத்தை கொடுத்து அவங்கள ஒன்று சேர்த்தான்ல, அந்த நிகழ்வு அல்லாஹ் சொல்றான், அந்த இரண்டு உள்ளத்தை ஒன்று சேர்த்தது நான் தான். உங்களால உலகத்தையே கொண்டு கொடுத்தால் உங்களால் ஒன்று சேர்க்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்வான், வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இது குன்தும் அகதான் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் பினிஅமதி இஹ்வானா. நீங்க ஒவ்வொரு ஆளும் விரோதத்தால நீங்க பிணக்காக இருந்து எதிரிகளாக இருந்த பொழுது நாம் தான் உங்கள் உள்ளத்தை ஒன்றுபடுத்தினோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், மாலையில பார்த்தா எதிரியா இருந்தா காலையில எழுந்து பார்த்தா எல்லோரும் சகோதரராக மாறிவிட்டார்கள். இந்த உள்ளத்தை ஒன்றுபடுத்தியது நான் தான் என்று அல்லாஹ் ஜல்ல சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, உள்ளத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய சக்தி ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை இன்னொரு ஹதீஸில் பெருமானார் சொல்லுவாங்க, இன்னல் குலூப பைன இஸ்பஐனி மின் அசாபியஹு யுகல்லிபுஹா கைஃப யஷா. உள்ளம் இருக்குத அல்லாஹ்வுடைய இரண்டு விரலுக்கு மத்தியில் இருக்குது. அவன் இப்படி நினைச்சா இப்படி ஆக்குவான், இப்படி நினைச்சா இப்படி ஆக்குவான். அதனால பேரு கல்புக்கு பேரே புரளக்கூடியன்னு அர்த்தம். கல்புக்கு பேரே புரளக்கூடியது, உருளக்கூடியது, மனம் மாறக்கூடியது அப்படின்னு அர்த்தம். அந்த உள்ளத்தை அல்லாஹ் தன்னுடைய இரண்டு விரலுக்கு மத்தியில் வச்சிருக்கான். இப்படி நினைச்சா இப்படி சாதகமாக்குவான், இப்படி நினைச்சா இப்படி பாதகமாக்கிடுவான். பார்த்தோம் இல்ல, மகாராஷ்டிரால மிகப்பெரிய இஸ்லாத்தின் விரோதியாக இருந்த ஒருவர் செத்து போயிட்டார். அவர் தம்பி ஆட்சிக்கு வந்த பொழுது முஸ்லிம்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணார். என்ன காரணம் அப்படின்னா, ரப்பு யாரை எந்த நேரத்தில் எப்படி மாத்துவான்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த மாற்றக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா அது அல்லாஹ்வுக்கு இருக்குது அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வசனத்தை சொல்றான். அது மட்டுமல்ல, ஹுனைன் யுத்தம் மிகப்பெரிய போர், இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைத்தது. வெற்றி கிடைத்ததுன்னு சொன்னால் எதிரிகள் போட்டுவிட்டு போன பொருளுக்கு பேர் கனிமத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க ஆயுதம்லாம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல, பொருளாதாரம் கொண்டு வந்திருப்பாங்க. சண்டை போடும் பொழுது தோல்வி யார் பெறுகிறார்களோ உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த பொருள்லாம் போட்டு போயிடுவாங்க. அப்படி போட்டுட்டு போன பொருள் கனிமத்து பொருள் சொல்லுவாங்க. இந்த கனிமத்து பொருள் ஆரம்பத்தில் யாரும் சாப்பிடக்கூடாது. அதை எடுத்து குவிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா வானத்துக்கு நெருப்பு வரும், அது கரிச்சிட்டு போயிடும், அது வேஸ்டா போதில்லை. அப்படிங்கிறனால ரசூல் அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், கனிமத்து பொருள் இப்படி வேஸ்டா போகுது, வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அப்படி கரிச்சிட்டு போறது என்ன புரோஜனம் இருக்குது, என் உம்மத்துக்கு ஹலால் ஆக்கிட்டா அப்படின்னு கேட்குங்கிற பொழுதுதான் அல்லாஹ் அந்த கனிமத்து பொருளை நீங்கள் உண்டு கொள்ளலாம் என்று சொல்லி, அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னான். இந்த ஹுனைன் யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா மலை போல் கனிமத்து பொருள் வந்துருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா சஹாபாக்களுக்கு வேட்கை, நமக்கு எவ்வளவு கிடைக்கும் போது, நமக்கு எவ்வளவு கிடைக்கும் போது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிற பொழுது வந்த பொருளை ஸல்லல்லாஹு அப்படியே வச்சுட்டு 13 நாள் கிட்டே போகல. பொதுவா ஒரு லட்டு ஒரு குவியல் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நேரம் இருக்கும், இருக்குன்னா நினைப்பாங்க, சரி பயான் முடிச்சவங்க தருவாங்க, தரல, செலவாத்து முடிச்சவங்க தருவாங்க, தரல, ஃபஜ்ருக்கு தருவோம், என்ன வருமா இல்லையா? ஏன்னா பொருள் வந்துருச்சு, பார்வைக்கு வந்துருச்சு, இது யாருக்குன்னு தெரியல, எப்போ கொடுப்பாங்கன்னு தெரியல, எப்போ தருவாங்க எதிர்பார்ப்பாங்களா இல்லையா? இங்க மழை போல கனிமத் பொருள் வந்திருக்குது. சஹாபாக்கள் உள்ளத்துல என்ன, எப்ப தருவாங்க, எப்ப பங்கு வைப்பாங்க, எப்படி பங்கு வைப்பாங்க, இப்படி எண்ணத்திலேயே ஓடிட்டு இருக்குது. ஸல்லல்லாஹு 13 நாளா அந்த பொருளை வச்சுட்டு கிட்டே போகல. 13 நாள் கழிச்சு போய் ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, அதை பங்கு போடுறாங்க. பங்கு போடும்போது என்ன செய்றாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில குறிப்பிட்ட சஹாபாக்களுக்கு, அதாவது புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த அபூ சுஃபியான் இப்னு ஹர்ப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு 100 ஒட்டகம் கொடுக்குறாங்க. 100 ஒட்டகம் யோசிச்சு பாருங்க, சைதாப்பேட்டையில் 100 ஒட்டகம் வந்தா இந்தியாவை திரும்பி பார்க்கும். என்னடா ஒரு ஒட்டகைக்கே ஊரை திரும்பி பார்க்குதுன்னா 100 ஒட்டகம் திரும்பி பார்க்குமா இல்லையா? இப்போ சுஃபியான் இப்னு ஹர்ப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு 100 ஒட்டகை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. அபா சுஃபியான் இப்னு ஹாரிஸ் அவங்களுக்கு ஒரு 100 ஒட்டகையை கொடுத்தாங்க. அக்ரபுல் ஹாபிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு 100 ஒட்டகையை கொடுத்தாங்க. இப்படி 100 நூறா பங்கு வைக்கிறாங்க. ஆனா சஹாபாக்கள் நிறைய இருக்கிறாங்க. இப்போ 100 நூறா பங்கு வச்சா மற்ற சஹாபாக்கள் வேணுமா இல்லையா? மனசுக்குள்ள ஓட்டம், என்ன ஓட்டம்னா, இந்த ரசூலுல்லாஹ் இப்படி பங்கு போடுறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு புழுக்கம் இருக்கதான் செய்யுது. இப்போ என்ன செய்றாங்கன்னா, மதீனத்து சஹாபாக்கள் நினைக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் உள்ள மக்களுக்கா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களே, 100 ஒட்டகம் 100 ஒட்டகமாக கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரசூலுல்லாஹுக்கு செய்தி வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மதீனத்து மக்கள் எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்கள் வழிகட்டு இருந்த பொழுது உங்களுக்கு நான் நேர்கள் வழி காட்டவில்லையா? நீங்கள் ஏழையாக இருந்த பொழுது உங்களை நான் செல்வந்தராக்கவில்லையா? உங்கள் உள்ளங்கள் பிரிந்து கிடந்த பொழுது நான் உங்களை ஒன்று சேர்க்கவில்லையா என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் அப்படியே உச்சத்தில் இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறாங்க. குறைஞ்சிட்டு நீங்கள் வேணா இப்படி கேட்கலாம், வெளியூர் வந்த பொழுது உங்களுக்கு நான் உதவி செய்யலையா? நீங்கள் எல்லாத்தையும் விட்டு வந்த பொழுது உங்களுக்கு நாங்கள் பொருளாதாரம் தரலையா? அப்படி ரசூலுல்லாஹ் நினைச்ச மதீனத்து மக்கள் கேட்கிற மாதிரி நீங்க இப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சல்லல்லாஹு சொல்றாங்க. அந்த மக்கத்து மக்கள் எல்லாம் வெறும் பொருளைத்தான் கொண்டு போகிறீர்கள், நீங்கள் முகமது ரசூலுல்லாஹ்விலேவா கொண்டு போகிறீர்கள், உங்களுக்கு முகமது ரசூல் வேண்டுமா பொருள் வேண்டுமா என்று சொல்ல பொழுது சஹாபாக்கள் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பித்து விட்டார்கள். யார் சொல்லலாம், நீங்கள் தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த கொடுக்க கிடைக்காத பொருளை கூட நபி கிடைத்ததால் எங்களுக்கு இதுவெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி பொருந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை இங்கு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். எதுக்கு சொல்ல வர்றான் அப்படின்னா, அந்த பொருள் கிடைக்கல உடனே மனசுக்குள்ள புழுக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எப்படி என்ன செய்றாங்க அப்படின்னா, ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பியாக ஆக்கி உள்ளத்தை ஒன்றுபடுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு காமிக்கிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, உள்ளத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். பார்க்கணும் இல்லை, கணவன் மனைவி ஆகிறதுக்கு முன்னால அவ யாரோ நம்ம யாரோ உட்கார்ந்துருந்தோம். அவ அடி வாங்கும்போது நமக்கு தெரியும் அவ அடி வாங்குறா அப்படின்னு. திருமணம் என்று பந்தம் வந்து விட்டால் அவளுக்கு காலம் உள்ளே குத்திருக்காரு, குத்தப்போ இவர் ஆம்பார். அவர் அந்த பொம்பளைக்கு பொண்டாட்டிக்கு குத்தப்போ இவர் நினைச்சுவாரு ஆம்பார், அவருக்கு குத்தி இருக்கும், இவர் டக்குன்னு குடிவார். ஏன்னா பொண்டாட்டிக்கு குதிரிச்சோ வலிச்சிருச்சோ அப்படி நமக்கு வருது அப்படின்னா, இந்த பிரிந்து கிடந்த உள்ளத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு மட்டும்தான் உண்டு? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அடிக்கடி துவா செய்வாங்க, அல்லாஹும்ம யா குல் யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபி, யா அல்லாஹ் என் உள்ளத்தை சரிவர்த்தி செய்வாயாக, உன்னை வணங்குவதிலும் இந்த மார்க்கத்தில் என்னை தரிபட செய்வாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அப்பப்பொழுது தன் உள்ளத்திற்காக துவா செய்வார்கள் என்று சொல்லி ஹதீஸில் வருகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, நாமும் உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும், உள்ளத்தை தருபடுத்த வைக்க வேண்டும். அதே நேரத்தில் எல்லா மக்களும் நேசிப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். மேன்மக்கள் சொல்வார்கள், அல்லாஹ் ஜஅல்னா மஹபூபன் ஃபீ குலூபில் முஃமினீன், யா அல்லாஹ் எல்லா முஃமின்களையும் நான் நேசிக்கக்கூடிய உள்ளமாக என் உள்ளத்தையும் ஆக்கி வைப்பாயாக, எல்லோரும் என்னை நேசிக்கக்கூடிய அளவுக்கு அவர் உள்ளத்திலும் என்னுடைய பிரியத்தை போடுவாயாக என்று சொல்லி மேன்மக்கள் துவாக்கு செய்து காண்பார்கள். அதுபோல நாம் உலகத்தில் வாழுகிற காலத்தில் உள்ளம் என்பது இறைவன் கையில் இருக்கிறது. அந்த இறைவன் கையில் இருக்கக்கூடிய உள்ளத்தை, இறைவா என் உள்ளத்தை உன் சத்திய பாதை மீதும் உன்னை வணங்குவதன் மீதும் இஸ்லாத்தின் மீதும் ஈமான் மீதும் நிலைப்படுத்துவாயாக என்று துவா கேட்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் உள்ளத்தை கடைசி வரைக்கும் ஈமானில் நிலைத்திருக்க செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமாக மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.